உரிய அனைவருக்கும் வணக்கம் உங்க முன்னாடி நிக்கிறதுல ரொம்ப பெருமையாவும் பெருமையாகவும் இருக்கு அந்த பெருமைக்கும் மன நிறைவுக்கும் சந்தோஷத்துக்கும் காரணம் நீங்கள் அருந்தோம் ஏன்னா உங்களாலதான் இந்த கொண்டாட்டம் நடக்குது ஒரு பெண்ணோட மனசு இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் பேசி கேட்டிருப்போம் அது உண்மை அப்படிங்கிறதுக்கு ரொம்ப மிகப்பெரிய உதாரணமா இருக்காங்க நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மேம் அவங்க ஆரம்பிச்சு வச்ச செமி ஹெல்த் கேர் இப்போ செம உங்களோட இருக்கு ேஷஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நம்புறேன் சில பேர் கேட்பாங்க இது ரொம்ப செல்ஃபிஷா இல்லையா இது உங்களோட சுயநலத்துக்காக நீங்க பண்ணலையா அப்படின்னு கேட்பாங்க ஆமா இதுல சுயநலம் இருக்கு ஆனால் இந்த சுயநலத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த தான் இதை வித்தியாசமாக இதை நியாயப்படுத்துதுன்னு நான் நம்புறேன் இந்த கொலாபரேஷன் ஏன் வித்தியாசமா இருக்கு ஏன் நியாயமா இருக்குன்னா நாங்க ரொம்ப சோஷியலி ரெஸ்பான்சிபிளா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம் எஸ் இது எல்லாருக்குமே ஒரு பிஸ்னஸ் தான் எல்லாருக்குமே பணம் வருது உங்க எல்லாருக்குமே உங்க எல்லாரும் வீட்டுக்குமே பணம் வருது அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே நீங்க போய் உங்க ஹஸ்பண்ட் கிட்டேயோ உங்க அப்பா கிட்டேயோ உங்க கிட்டேயோ உங்க வீட்டில் யார்கிட்டயோ நீங்க போய் எனக்கு இது வாங்கணும் எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்க என் என் குழந்தைங்கள நான் பார்த்துக்கணும் என் குழந்தைங்களுக்காக நான் கொஞ்சம் பணம் நான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு கொண்டு போய் நீங்கள் எதுவுமே கேட்க தேவையில்ல ஏன்னா நீங்களே வந்து உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க அதை பண்ணிக்கிறீங்க அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து கோமதி மேடம் வந்து தேங்க்யூ கோமதி மேம் இந்த கொலாபரேஷன் ஏன் ரொம்ப முக்கியமானதுன்னு நான் மென்ஸ்ட்ரல் ஹெல்த்தும் அது அவேர்னஸ் வந்து இன்னும் நம்ம நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் போய் சேரலன்னு நான் நினைக்கிறேன் நிறைய பேர் அவேரா இல்லை இப்போ இதுக்கு முன்னாடி பேசின கோபிநாத் சாராக இருக்கட்டும் விக்கி சாராக இருக்கட்டும் எல்லாருமே அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க வீட்டில் எப்படி இருந்திருக்கு எப்படி நம்ம வேற வேற பேர் வச்சு வந்து ஒரு சானிடரி நாப்கினை வந்து நம்ம வந்து சொல்றோம் எனக்கு அது வாங்கிட்டு வாங்கல இது வாங்கிட்டு வாங்கல அப்படின்னு சொல்றோம் எப்பவுமே நம்ம எந்த சானிடரி வந்து இது வரைக்கும் எடுத்ததும் கிடையாது சானிடரி நாப்கின் சொன்னது கிடையாது இன்னைக்கு நம்ம ரொம்ப தைரியமா ஒரு மேடையில வந்து இவ்வளவு ஆண்கள் நம்ம இவ்வளவு பேரு பெண்கள் எல்லாரும் தைரியமா சானிடரி நாப்கின் அப்படின்னு நம்ம சொல்றோம் அதுவே ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த இந்த அவேர்னஸ் அவேர்னஸ் வந்து வந்து என்ன நினைக்கிறோம்னா நம்ம நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் போய் சேரணும் அவங்களுக்கு புரியணும் அவங்களுக்கு அது புரிஞ்சிடுச்சுன்னா அவ அதுக்கப்புறம் அவங்க பாத்துப்பாங்க அவங்களோட ஹெல்த்தை வந்து ரொம்ப பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சோ பெயின் வந்து ஆஹ் எங்களோட நோக்கமே ஆஹ் இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணி அதுக்கு தேவையான அதுக்கு தேவையான சுகாதாரமான சானிடரி நாப்கின்ஸ கொண்டு போய் எல்லா பெண்கள்கிட்டையும் சேர்க்கணும் தான் எங்களோட நோக்கமா இருக்கு சானிடரி நாப்கின்ஸ் வந்து முழுக்க முழுக்க பெண்களோட ஆரோக்கியத்தை நம்ம ஃப்ரண்டில் வச்சு பண்ணியிருக்கிற ஒரு ப்ராடக்ட் இதில் பிஸ்னஸ்ன்னு இருக்கிற இப்போ விக்கி சார் சொன்ன மாதிரி பிஸ்னஸ்ன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப டென் ஹண்ட்ரட் விஷயம் அதோட மிகப்பெரிய விஷயம் அதோட ரொம்ப முக்கியமாக ஃப்ரண்ட்ல இருக்கிற ஒரு விஷயம்னு இருக்கிறது பெண்களோட ஆரோக்கியம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் கோபிநாத் சார் சொன்ன மாதிரி பெண்கள் நல்லா இருந்தாங்கன்னா அந்த சொசைட்டியே நல்லா இருக்கும் அந்த குடும்பம் நல்லா இருக்கும் எல்லாருமே நல்லா இருப்பாங்க அப்படின்னு இருக்கிறது நாங்க ஆட் கொடுக்கவோ இல்லைன்னா ரொம்ப பேசி எல்லாரும் இது வாங்குங்க இது ரொம்ப நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி விற்கிறதுக்கு நாங்க யாருமே வந்து இன்னைக்கு வரைக்கும் ட்ரை பண்ணல இனிமேலும் அதை ட்ரை பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா விக்கி சார் சொன்ன மாதிரி இது நிஜமாவே ரொம்ப ரொம்ப நல்ல ப்ராடக்ட் எல்லாருமே யூஸ் பண்ணணும் இது யூஸ் பண்ணா மட்டும்தான் அவங்களுக்கு அது இதோட இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு அவங்களுக்கு தெரியும் இது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்னு நான் நினைக்கிறேன் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு நான் தப்பா சொல்லல அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி ப்ராடக்ட்ஸ் வந்து எல்லா பெண்கள் கிட்டையும் நம்ம கொண்டு போய் சேர்த்துருக்கோம் இது இது சாத்தியமானது என்றால கிடையாது உங்களால மட்டும்தான் நீங்க தான் அது பண்ணிருக்கீங்க உங்க இருக்கிற எல்லாருமே ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு சொைட்டிலும் போய் ஒவ்வொரு காலனிலையும் போய் ஒவ்வொரு சிட்டிலையும் போய் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் போய் நீங்க தான் இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் வந்து சொல்லிக் கொடுத்து அவேர்னஸ் தான் கிரியேட் பண்ணிருக்கீங்க நீங்க இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கே இன்னும் தெரியல பட் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு சந்தோஷமா இருக்கு இந்த அச்சீவ்மெண்ட் ரொம்ப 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 பெரிய மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் இதே மாதிரி நிறைய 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 அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம வந்து நம்ம லைஃப்ல வரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் உங்க எல்லாரையும் உங்க எல்லாரையும் மீட் நிஜமாவே ஃப்ரம் த பாட்டம் ஆஃப் மை ஹார்ட் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப பெருமையா இருக்கு இன்னும் நம்மளுக்கு பெருமையா இருக்கிற மாதிரி இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணணும் இதே மாதிரி விக்கி சார் சொன்ன மாதிரி அடுத்த வருஷம் இன்னும் நிறைய வருஷ வருஷம் நம்ம நிறைய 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 இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ் நம்ம பண்ண முடியணும் அதுக்கு அதுக்கு நம்ம வந்து பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைக்கணும் சேர்ந்து உழைப்போம் எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நம்ம சேர்ந்து நம்ம அச்சீவ் பண்ணிடுவோம் நிறைய பேசணும்னு நான் நினைச்சேன் ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களை எல்லாரையும் பார்த்ததுக்கு அப்புறம் அங்க குழந்தைங்க இருக்காங்க அவங்க எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு எதுவுமே எதுவுமே பேச தோணல எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் நிறைஞ்சிருச்சு யூஸ்வலா அந்த மாதிரி ஆகாது பட் ஆனா அந்த மாதிரி இருந்தது இன்னைக்கு உங்களை எல்லாருமே பார்க்கும்போது ரொம்ப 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 பெருமையா இருக்குங்க நீங்க உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் பண்ற இந்த விஷயம் வந்து கண்டிப்பா வந்து உங்கள் உங்களோட கிட்ஸ் உங்களோட குழந்தைங்க குழந்தைங்களோட குழந்தைங்க எல்லாருமே உங்களோ நீங்க ஒரு லெக்சியா வந்து கிரியேட் பண்ணோன்னு நான் வேண்டிக்கிறேன் ஆஹ் தேங்க்யூ சோ மச் நீங்க பண்ற ஒவ்வொரு ஒர்க்குக்கும் ஒவ்வொரு நீங்க ஃப்ரம் த ஹார்ட் நீங்க இந்த வேலையை பண்றீங்க இது ஒரு வேலையா எடுத்து நீங்க பண்ணலை இது வந்து நீங்க ரொம்ப மனசார பண்றீங்க அது வந்து அப்படியே இந்த பிராண்ட்லயும் தெரியும் கோமதி மேம் பேசுறதுலேயும் தெரியும் கோமதி மேம் பண்ணுற எல்லா விஷயங்கள்லேயும் அது தெரியும் நன்றி தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ